இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு மூணு மாட்டோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளுமே ரெண்டு பல்லு தரத்தில் தெளிவான மாடுகள், வாடிக்கு ஏற்ற மாடுகள். மூணு மாட்டில் ரெண்டு மாடுகள் வந்து நான் கொடுத்துட்டேன். ரெண்டு மாடை ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதாவது ஏற்றிட்டு போக போகிறாங்க, அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க, ஏற்றிட்டு போக போகிறாங்க. ஒரு கன்று மட்டும் இன்னும் சேல்ஸுக்கு இருக்குது. அந்த கன்று நான் எடுத்துகிட்டு வரும்பொழுதே கவுரு வந்து அத்துக்கிட்டு ஓடிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தான் அது நிற்கிது. இந்த கன்றுகளோட சேர்த்து ஏற்றிட்டு வந்ததுனால அது இந்த கன்றுகளை விட்டு ஓட முடியாமல் பக்கத்துலேயே தான் மேயுது, நம்மளால் பிடிக்க முடியல. அந்த கன்றையும் நான் இந்த வீடியோவிலே வந்து நான் லாஸ்ட்டாக அந்த கன்றை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கன்று வந்து ரெண்டு பல்லு தரத்தில் வந்து இருக்குது. இதோட ப்ரீடுன்னு பார்க்கும் பொழுது டு தேனி அந்த லைனில் எடுத்த ஒரு மாடுகள் தான் இந்த மூணுமே. ஒரே கிடையில் எடுத்த மாடு. கிடை அப்படின்னா ஆயிரம் மாடுகளோட வளர்ந்த மாடுகள் கிடையாது. ஒரு ஐம்பது மாடு நூறு மாடு அப்படின்னு மொத்தமாக காட்டுகளுக்குள்ளே மேயக்கூடிய மாடுகள் இது. காட்டுப்பகுதி, மலைப்பகுதி இந்த மாதிரி ஏரியாக்களில் மேய்ஞ்ச மாடுகள். சுழி சுத்தமான கன்று, காது வெட்டலை, உடம்புல வந்து எந்த குறையும் கிடையாது. நல்ல தெளிவான கன்றுகளாக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் போட்டிருந்தோம். நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் அப்படின்னு வாட்ஸ்அப் குரூப்பில் போடும் பொழுதே ரெண்டு கன்றுகளை வந்து உடனே பேசி வந்து விலை முடிச்சிட்டாங்க. ஏற்றிட்டு போய்க்கிற நண்பா அப்படின்னு அட்வான்ஸ் பணம் வந்து முழு பணமும் கொடுத்துட்டாங்க. அந்த காரி கன்று மட்டும் அத்துக்கிட்டு போயிட்டதுனால நம்மளால் அதை வீடியோ பதிவுகள் எதுவும் பண்ண முடியல. அது மட்டும் இன்னும் சேல் ஆகாமல் இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை பக்கத்தில் வீடியோ போடுறதுக்கு பார்க்குறேன். இந்த கன்றுகள் வந்து சேல்ஸ் முடிஞ்சு. இது மாதிரி ரெண்டு பல்லு நாலு பல்லு தரத்தில் நல்ல மாடுகள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு ஸ்டேபிளான ரேட் ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் கூட குறைச்சி இருக்கும். கன்றோட தரத்தை பொறுத்து ரேட்டு கூட குறைச்சி இருக்கும். அந்த ரேஞ்சில் நீங்கள் மாடு வாங்கணும்னு விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா தாராளமாக நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம நிறைய மாடுகள் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவோம். இன்னுமுமே நம்ம ஒரு ரெண்டு மூணு மாடுகளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கோம். ஆறு பல்ல ரெண்டு மாடு இருக்குது, ரெண்டு பல்லையும் மாடுகள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம இன்னும் எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அதையுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போடுவோம். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை பயன்படுத்தி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுத்துகிட்டு வந்த உடனே நீங்கள் வந்து மாடுகள் வந்து எப்படி வந்திருக்கு, என்னென்ன மாடுகள் நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். வாங்க இப்போ அந்த காரி கண்ணை போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு பக்கத்தில் போகிற வரைக்கும் நிற்கிது. ரொம்ப க்ளோஸில் போயிட்டோம் அப்படின்னா ஓட ஆரம்பிச்சிருது. இதுவுமே ரெண்டு பல்லு தான், சுத்தமான காரி. நம்ம ஜல்லிக்கட்டு ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் காரி நிறத்தில் காளை அப்படிங்கிறது அந்த காரி நிறத்துக்கே வந்து தனி வேல்யூ வந்து எப்போவுமே இருக்கும். காரி நிறத்தில் நிறைய பேர் வந்து மாடுகள் விரும்புவாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, காதில் காது வெட்டலை, எந்த குறையும் கிடையாது. எட்டு பல்லு தெளிவாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்கு இந்த மாடு. பாடா பா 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 பா.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்ட்டு. நல்ல பெருவெட்டு மாடுன்னே சொல்லலாம். நல்ல பெரிய வர்க்க மாடு தான். இது கவுறு அத்துக்கிட்டு போயிட்டதுனால நம்மளால் பாய்ச்சல் காட்டுற மாதிரியான வீடியோ பதிவுகள் எதுவும் நம்மளால் பண்ண முடியல. உங்களுக்கு இந்த மாடை வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் என்னோடய நம்பர் வந்து நான் டைட்டிலில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பேசிக்கலாம். ஆனால் இந்த காளையுமே கயிறை அத்துக்கிட்டு வேற எங்கேயும் வெளியில் ஓடலை, நம்ம வீட்டை தான் சுற்றி சுற்றி வருது. ஏன்னா இந்த காளையோட சேர்த்து தானே அந்த கன்றுகளை ஏற்றிட்டு வந்தோங்கிறனால இதுவும் வீட்டை சுற்றி தான் வருது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இதை பிடிச்சு நான் வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்னுமே மூணு மாடுகளும் மூக்கு குத்தலை. இந்த காரியுமே மூக்கு குத்தாத மாடு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.